Hi friends, welcome to my channel. Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Mahanyas இருக்கோம். இன்றைக்கி மதுரை மகன்யாஸில் நம்ம பார்க்க போகிறது கரிஷ்மா காட்டன் சாரீங்க. இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது, மாடல்ஸ் நிறையா இருக்குது, அவ்வளோ வெரைட்டிஸ் குமிஞ்சிருக்கு நம்ம மகன்யாஸில். ஸோ நீங்கள் வந்து காட்டன் சாரீஸ் எடுக்கணும், இந்த வெயிலுக்கு குளு குளுன்னு காட்டன் சாரீ பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் எடுக்க வேண்டியது இந்த கரிஷ்மா காட்டனுங்க. 735 ரேஞ்சஸில் இருக்குது. அக்கா, தள்ளுபடிக்குல இவ்வளோ ரேட்டா?
5%.
இதுலையும் உங்களுக்கு வந்து அப்போ அந்த சேலையிலையும் 5% இருக்கா? ஸோ நீங்கள் பார்க்குற எல்லா சாரீஸ்லையுமே உங்களுக்கு 5% டிஸ்கவுண்ட் இருக்குங்க. இப்போ 735னா இதில் உங்களுக்கு 5% டிஸ்கவுண்ட்டோட அந்த சாரீ கலெக்ஷன் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ சாரியோட கலெக்ஷன்ஸ் பாருங்கள், இன்னும் நிறையா கலர்ஸ் இருக்குது. இதுவும் தானக்கா? ஸோ இது எல்லாமே உங்களுக்கு கரிஷ்மா காட்டன் தான். ஸோ வாங்க கரிஷ்மா காட்டன் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் காட்ட முடியாது, அதனால் ஒரு சில கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு காட்டுறாங்க. அதில் அவ்வளோ கலர்ஸ் உங்களுக்கு வந்து குமிஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ நீங்கள் மதுரையில் இருக்கீங்க அப்படின்னா டேரெக்டாக வாங்க மகன்யாஸில் சாரீ கலெக்ஷன்ஸை டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து வாங்கிட்டு போயிடலாம். ஸோ அடுத்த சாரீ, இந்த வீடியோவில் பார்க்குற மொதல் சாரீ இதுதான். இது முந்தான டபுள் சைடு உங்களுக்கு ரெட்லே பார்டர் வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இதுதான். ஓகேக்கா. ஸோ ப்ளவுஸ் உங்களுக்கு வந்து இதில் கொடுத்துருக்காங்க, ப்ளவுஸ் தனியாகவே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ கரிஷ்மா காட்டன் பொறுத்த வரைக்கும் ப்ளவுஸோடு உங்களுக்கு வந்துடுது. ஓகேக்கா. ஸோ ரொம்ப நீட் லுக்கில் இருக்கும். இது உங்களுக்கு வந்து இந்த கஞ்சி பசை போட்டிருக்கனால இந்த சாரீ ஓப்பன் பண்ணி காட்டும் போது உங்களுக்கு அந்த மொடமொடப்பு இருக்கும். பட் நீங்கள் வந்து தண்ணியில் அலசிட்டீங்க அப்படின்னா நல்லா சாஃப்ட் ஆயிரும். ஸோ சாஃப்டான காட்டன் சாரீஸ் எனக்கு உடுத்த ரொம்பவே பிடிக்கும் அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நீங்கள் வாங்கலாம். இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய லுக் இதுதான். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஓகேக்கா. அடுத்து க்ரீன் பார்க்கலாம். ஸோ க்ரீன், இதுக்கு முன்னாடி ப்ளூ பேஸில் சாரீ பார்த்தோம். இது க்ரீன் பேஸில் இருக்கக்கூடிய சாரீ. இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கிற டிசைன் பார்க்கலாம். ப்ளவுஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ ப்ளவுஸ் உங்களுக்கு தனியாக வந்துடுது இந்த மாதிரியான சாரீஸில். ஓகேக்கா. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்து வந்து மெரூன் பேஸில் இருக்கக்கூடிய இந்த சாரீ பாருங்கள். ஸோ டார்க் ஷேட், லைட் ஷேட்னு எல்லா ஷேட்ஸ்லேயும் உங்களுக்கு சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ கரிஷ்மா காட்டன் கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம். இது ஃபுல்லாமே இந்த உங்களுக்கு மாங்காய் டைப் பேட்டர்னில் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்தான. ஸோ ப்ளவுஸ் உங்களுக்கு இந்த சாரிலையும் தனியாக கொடுத்துட்றாங்க. எல்லாமே ப்ளவுஸோடு வரக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். அடுத்து பிங்க் பேஸில் இருக்கக்கூடிய இந்த சாரீ பார்க்கலாம். டபுள் சைடு பார்டர் வந்து உங்களுக்கு ஃப்ளாரல் டிசைன் வந்துடுது. முந்தானையும் உங்களுக்கு ஃப்ளாரல் டிசைனில் வரும். சாரியோட ஓவரால் லுக் இதுதான். ஸோ இதுதான் முந்தானை. இந்த சாரீ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ப்ளவுஸ் தனியாக கொடுத்துட்றாங்க. ஸோ கரிஷ்மா காட்டன் கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம். ஸோ அடுத்த சாரீ கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் உங்களுக்கு முந்தானையும் ப்ளவுஸும் வரக்கூடிய ஒரு சாரீ.
ஸோ இந்த பார்த்துட்டு இருக்க எல்லா கலெக்ஷன்லேயும் உங்களுக்கு 5% டிஸ்கவுண்ட் வரக்கூடிய சாரீ கலெக்சன். ஆடி தள்ளுபடி நம்ம மகன்யாஸில் ரொம்ப கோலாகலமாக போய்கிட்டு இருக்கு. ஸோ இதுதான் முந்தான டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.